படம் நல்லா ஓடணும்னா சினிமாக்காரங்களுக்கு படத்தை பாருங்க. படத்தை பார்க்கலையா கண்டென்ட்டா போடாதீங்க, எவன்ட்டையும் பேசாதீங்க. நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தேன். நான் இங்க வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருந்து என்னோட சொந்த படத்தை எடுத்து தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கழிச்சு வந்து நிற்கிறேன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டைரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டைரக்டர் தான். உங்க மனசுல எல்லா உட்காந்து அத்தனை பேரும் ஒரு எண்ணெய் இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நான் அந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். ஏன்னா நான் எண்பத்தி ஒன்பதுல வந்தேன். வந்தப்ப நான் படம் பார்க்க பா ஏன்னா அன்னைக்கு சாப்பாடு வழி கிடையாது, தண்ணி தான் குடிச்சு நல்லா வாழ்ந்துருக்கேன். காலையில் தண்ணி தான் சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பாடு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த டேரக்டர்ஸ் எல்லாம் பேசும்போது எவனா ஒருத்தன் படம் பார்த்து வந்திருப்பான். அவன் வந்து என்கிட்ட சொல்லுவான், படம் பிளாப்பு, ஒன்றுமே இல்லைம்மா. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்போ அறிவு கம்மி தானே. சரி நாங்களே எல்லாம் ஏ படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சினிமாக்காரன். அவன் ஜெயிக்கணும், அவன் முன்னுக்கு வரணும், அவன் லைஃப்பை கொண்டு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் எவனுமே நினைக்கிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் இந்த வடபழனியிலும் சரி, இந்த பெருசாக எதுக்கும் சரி, கோடம்பாக்கம் இன்னைக்கு நிற்கிறானுங்க.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். நம்பிக்கை என்பது மனம் தீர்மானிப்பது. அப்படி நம்பிக்கை வைத்து சிறுபட தயாரிப்பாளர்கள் நலனில் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்புசெழியன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம், வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற அனைவருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மகேஸ்வரியின் மகிமை அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஈசனை நேராக கொண்டு வந்து நிப்பாட்டார் நம்மளுடைய Thavamani. ஆமாம், ஏன்னா இப்போ நான் கேட்ட அவரை, என்ன வெறும் ட்ரெய்லர் மட்டும் போட்டீங்க, பாட்டு என்னாச்சுன்னு. இல்லை நான் படம் போகிறேன். சரி இந்த ட்ரெய்லர் ஏதாவது போட்டலாமே, நான் என்ன ராஜன் பேசிகிட்டே இருந்தோம். சாயங்காலம் நான் என்னப்பா நாங்கள் பேசுகிறது அப்படின்னு. ஆனால் திருச்செந்தூரை வந்து ஃபுல்லாக லைவில் போய் எடுத்து வந்திருக்காரான். இது இன்றைக்கி காலகட்டத்தில் திருச்செந்தூரில் போய் அவ்வளோ அழகாக எடுத்து வந்திருக்காருன்னா அவரை உண்மையிலேயே பாராட்டணும் Thavamani அவர்களை. ஏன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சாமி ஒரு பக்கம் திட்டிருக்காங்க, ஆசலப்பாக பேசுகிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட முருகன் கோயிலில் போய் தெளிவாக போய் படம் எடுத்து வந்திருக்காரு. ஆனால் என்னன்னா ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லணும், சினிமாக்காரவங்க தான் இன்றைக்கி நம்ம சாமிநாதன் சார் சொன்னார் சிறு படங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு. நம்ம படம் ஓடாததுக்கு காரணமே சினிமாக்காரவங்க தான். நான் ஓப்பனாக சொல்லுவேன், தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் எண்பத்தி ஒன்பதில் வந்தேன். வந்தப்போ நான் படம் பார்க்க பா ஏன்னா அன்றைக்கி சாப்பாடு வழி கிடையாது, தண்ணி தான் குடிச்சு நல்லா வாழ்ந்துருக்கேன். காலையில் தண்ணி தான் சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பாடு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த டேரக்டர்ஸ் எல்லாம் பேசும்போது எவனா ஒருத்தன் படம் பார்த்து வந்திருப்பான். அவன் வந்து என்கிட்ட சொல்லுவான், படம் பிளாப்பு, ஒன்றுமே இல்லைம்மா.
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்போ அறிவு கம்மி தானே. சரி நாங்களே எல்லாம் ஏ அது படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சினிமாக்காரன். அவன் ஜெயிக்கணும், அவன் முன்னுக்கு வரணும், அவன் லைஃப்பை கொண்டு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் எவனுமே நினைக்கிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் இந்த வடபழனியிலும் சரி, இந்த பெருசாத்து எதுக்கும் சரி, கோடம்பாக்கம் இன்னைக்கு நிற்கிறானுங்க. ஏன்னா நான் என் சங்கத்தில் நீங்கள் இப்போ வெளியில் நீங்கள் மீடியாலாம் பார்க்குற போறீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் எனக்கு டெய்லி நான் சங்கத்துக்கு வரதுனால உண்மை சொல்றேன்னா, இன்னைக்கு சிறு படத்தினால எக்கச்சக்கமான பேர் இந்த சங்கத்துக்கு வர்றதுனால நான் இப்போ தேவமெண்டோட சொன்னேன், எதுவாக இருந்தாலும் தெளிவாக அப்படின்னு சொன்னா இல்லையா, ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டு செய்யணும். என்ன காரணம்னா, இன்னைக்கு ஒன்றும் இல்லை, அந்த இவன் நடிச்சான் நம்ம தனுஷு, அவன் படம் ஒன்றுமே இல்லைன்ட்டான், வந்து பிளாப்பு ஒன்றுமே இல்லை, படம் பார்த்து என்கிட்ட பார்க்கலன்றான். யாரா சொன்னாலும் எனக்கு கெட்ட வார்த்தை வருவான்னு வரல, யாரும் சொன்னாங்கண்ணே, டேய் சரி டிஎன்ஏ எப்படிதான் இருக்கு, அது ஒன்றும் இல்லைண்ணே, படம் பார்த்தியா பார்க்கலண்ணே, அப்ப நீ எப்படி நம்ம திட்டுவோமா திட்ட மாட்டோமா சொல்றானே இப்போ வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆந்திரா ஹிட்டுன்றான், இங்கேயும் பரவாயில்லன்றான். என் பையன் பார்த்து சொல்றான், கோபி அப்பா அருமையா இருக்கு வாங்க ஃபேமிலியோட போகலான்றான். இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அது நூறு கோடி இரநூறு கோடி, இவர் எடுத்து ஒரு கோடி ஐம்பது கோடி. ஏன் என்ன சொல்றேன்னா, முன்ன படம் நல்லா ஓடணும்னா சினிமாக்காரன் முழுக்க படத்தை பாருங்க. படத்தை பார்க்கலையா கண்டென்ட்டை போடாதீங்க, எவன்ட்டையும் பேசாதீங்க. அப்பதான் நீ உண்மையான ஆம்பளை, உண்மையாலே சினிமாக்காக வந்த சாய்க்கு வந்த மனுஷன் நான் சொல்லுவேன். எல்லா பேரும் சொல்றான் படம் பார்க்கல பார்க்கல சொல்லிட்டு போ, நல்லா அவன் முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு மக்கள் தாங்க படம் பார்க்கறாங்க, சினிமாக்காரங்க தேட்டருக்கே போறது இல்லை. ஏன்னா நமக்கு தான் வயிற்றுக்க சோத்துக்கு வழி இல்லாம போய் சினிமா பார்க்க முடியும், ரூபா கொடுத்து எங்க போய் வாங்கி போக முடியும். அதனாலதான் சொல்றேன் ஓப்பனா, அந்த தவமணி நான் தெளிவா சொல்றேன், யாருமே ஏமாத்தி வாழ்ந்து சரித்திரம் இருந்தா அப்பப்ப சொல்லுவேன், சினிமாவை நம்பி வந்து யாருமே தோத்ததே கிடையாது. நான் நீ உங்க நின்னாடி இப்படி பேசுறேன்னா காரணம் நீங்க எவ்வளவு கஷ்டத்துக்கு நான் பட்டு வந்திருக்கேன். நான் வந்து சாதாரண வரல, அரசியல் சினிமா கினிமா எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டு தாங்க வந்திருக்கேன். நான் நீங்க வந்து இன்னும் உங்கள்கிட்ட பேசுறேன். ஏன்னா ஜெயிக்கணும், நீங்க வாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்ல. எந்த படத்தையுமே நல்லா இல்லைன்னு சினிமாக்காரன் சொல்லாதீங்க. அந்த சினிமா நம்பி வந்து எவனுமே சொல்லாதீங்க. நான் இதை மட்டும் சொல்லுவேன், நீங்க ஆனந்தமா சொல்லுவேன். ரஜினி எப்படி இருந்தாரு, கமல் எப்படி இருந்தாரு, அந்த ஓடுனா அவங்க நூறு கோடி ஓடாட்டினா அவங்க சமாளிப்பாங்க, அடுத்த ஒரு காலத்து சம்பாதிப்பாங்க. இந்த சிறுபடத்தார் யார் காப்பாத்துறது, இவங்க யார் வாழ வைக்கிறது? இப்ப அடுத்த படம் அவங்க பையன் பாருங்க, அதிகார சூப்பர் ஹீரோவா இருக்காரு. நான் கேட்டேன், நீ நேர்ல ஹீரோவா இருக்கப்பா அப்படின்னு. இந்த அடுத்த படம் அவர் கண்டிப்பா சத்தியமா அவங்க பையனுக்கு ஒரு படத்தை எடுப்பாரு. அதை எடுக்க விட நான் எடுக்காத வச்சேன். ஏன்னா இந்த படத்தை விட்டது வேற படத்துல பிடிச்சிதான் ஆகணும். அவரு நம்ம எதுல வந்தோமோ அதுல தான் நம்ம ஜெயிக்கணும். எதை நினைச்சோமோ, நான் வந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்தேன். நான் நீ வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருந்து என்னோட சொந்த படத்தை எடுத்து தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கழிச்சு வந்து நிக்கிறேன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டைரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டைரக்டர் தான். உங்க மனசுல எல்லா உட்காந்து அத்தனை பேரும் ஒரு எண்ணெய் இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நான் அந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். இந்த ஊருக்கு அத்தனை மீடியா உட்காந்துருக்கு, ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நீங்க சாதிக்கு வந்தீங்களா இல்லையா? நீங்க சாதிக்கு வந்த சூழ்நிலை மாறி ஒவ்வொரு இதுல ஒரு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே பேசுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு மீடியா எல்லாருமே பேசுறாங்க. ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு ரஜினி, கமல், ஏன் பார்த்திபன் கூட சொன்னார், நான் ஒரு சட்டத்துக்கு தைக்க முடியாம தான் வந்தேன். எல்லாமே இன்னைக்கு எல்லாம் ஏன்னா இன்னைக்கு மீடியா நிறைய பெருசிருச்சு. ஆனால் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுல அத்தனை கக்குறாங்க. ஒரு ரெண்டு நாள் தாவாணிகள்னு ஒரு படம், பாக்யராஜ் சார் நடிச்ச படம். நீங்க தயவு செய்து சினிமாவில் மீண்டும் சாதிக்கணும்னா தாவாணிகள்னு ஒரு படத்தை பாருங்க, சிவாஜி சார் நடிச்சிருப்பார். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான், என்னால பிச்சை ஒண்ணுதான் எடுக்கல சினிமா நம்ம வந்து எல்லாரையும் பார்த்தாச்சு. அதனால நீங்க நேர்மையா இருந்து சினிமா நினைச்சு வந்தீங்கன்னா வரலாம். இன்னைக்கு தவமணி வந்து சினிமாவே என்னன்னு தெரியாது. அப்படி இருந்து வந்து இன்னைக்கு ஒரு சிவனோட அருளை பெற்று இன்னைக்கு ஒரு படம் எடுக்கணும் முடிவு பண்ணி எடுத்து பையனை ஹீரோ வச்சு எடுத்துருக்காங்கன்னா இதுதாங்க தன்னம்பிக்கை, இதுதாங்க அவர் சினிமா. அவர் ஜெயிக்கிறத தவிர அப்புறங்க வந்து நீங்க பிரசாத் வச்சுட்டாரு, ஆடியன்ஸ் வச்சு இன்னைக்கு என்ன கூப்பிட்டுக்காரு, ராஜன் கூப்பிட்டுக்காரு, இருக்கிற சபை எல்லாரும் கூப்பிட்டு நடத்துறாருல, இதுதான் அவர். ஏன்னா அவர் மனசு, அவரோட மனசுக்கு ஒரு படம் ஜெயிக்கணுன்றார். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்றேன், இந்த ஆண்டு மீது ஆணைய சொல்லி ஜெயிப்பீங்க. நீங்க எண்ணங்களை மாத்திக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி எந்த படத்தையும் ஓடணும் படமை பார்க்க சொன்னீங்கன்னா சத்தியமா நீங்க முன்னுக்கே வரமாட்டீங்க. அதையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு எல்லாருமே ஜெயிக்கணுங்கிற நல்லபடி இருந்தீங்கன்னா இந்த மகேசன் மகிமை மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா அடுத்த படம் வேற போட போறாரு, அதனால ரொம்ப நேரம் பேச நேரம் ஆகும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க யாரோ ஒரு ஆள் கூட போய் கதை சொல்லலாம், நான் சப்போர்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. நல்ல கண்ணு இருந்தா தவமணி படம் அடுத்த எடுக்குன்னு சொல்லியிருக்காரு. நேற்று கூட காலையில் ஃபோன் பண்ணாங்க, அடுத்த படம் பெருசாக பண்ண பையன் வச்சு அது சொன்னீங்கன்னா கதை நல்லது நானே சொல்லி அவரை டேரக்டர் வேணான்றாங்க. ஓப்பனா நீங்கள் டேரக்ஷன் பண்ணாதீங்க, படத்தில் நடிங்க அப்படின்றாங்க. ஏன்னா ஒரே ஆள் மூணு பண்ண முடியாதுங்க. நானே டேரக்டரு, நானே ப்ரொடியூசரு, நானே ஹீரோனா அவரால் முடியாது. படம் கண்ணை எப்படி பண்ண முடியுங்க, அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இருந்தாலும் சரி, நம்ம முதல் முதல் சாமி படத்தை சொல்லி எடுத்திருக்காரு. அவர் நம்ம எல்லாரும் பாராட்டுவோம். எல்லா ஒரு சாமிநாதன் சொன்ன மாதிரி எல்லாரும் போய் கொண்டு சேருங்க. ஏன்னா சினிமாவே அனுபவமே இல்லாமல் சினிமா வந்து எடுத்திருக்காரு. இதுக்கே நம்ம கை தட்டணும், இவரையே நம்ம பாராட்டணும், ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னு கேட்டால் நான் யாருக்குமே சப்போர்ட் தான் பண்ணுவேன். என்ன திட்டுவேன், ஏன் ஏன் ஏமாந்துன்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் ஏமாந்து முன்ன நம்மள்ட்ட பேசிட்டாரு. தயவு செய்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.